Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்கு அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பற்றி அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 22ஆம் தேதிங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிவன் மற்றும் நந்தி தேவனுக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை கலந்துகிட்டு சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் அல்லது பர்த்டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்று தினம் ராசி அதிபதி சுக்கிரன் மற்றும் 7 கூடிய செவ்வாய், 5 கூடிய சனி எல்லாருமே வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகமான ஒரு அமைப்புங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்கிறது. மேலும் 10 கூடியவன் 11ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அவருக்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் குரு பகவான் 7லிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளார். 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள குரு பகவானும் அதிகமான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு அதிகமான சக்தி கூடக்கூடிய ஒரு சக்திசாலியாக நீங்க மாறக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு எந்த சூழலாக இருந்தாலும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி வந்து சேருங்க. மற்றவர்களுடைய உணர்வுகளையும் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதன் மூலமாகவும் உங்களுடைய புத்திசாலித்தனம் மூலமாகவும் உங்கள் திறமைகள் மூலமாகவும் மிகப்பெரிய கடினமான வேலைகளை கூட நீங்கள் சுலபமாக செய்து முடித்து மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள். அதனால நீங்க ஒரு பாகுபலி மாதிரி மற்றவங்களுக்கு தெரிவிங்க. அந்த மாதிரி சக்திசாலியாக நீங்கள் மற்றவர்களுக்கு உணரக்கூடிய வகையில இன்னைக்கு நீங்க உங்க காரிய வெற்றிகள் சிறப்பாக அமையுங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டமான வேலைகள் மற்றவங்க நினைச்ச வேலைகளை கூட நீங்க ஈஸியாக முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது எல்லாருமே உங்களை அப்படிதான் பார்ப்பாங்க, நல்ல சக்திசாலியாக பார்ப்பாங்க. வியாபார ரீதியாக வியாபாரத்துல நல்ல ஒரு தன லாபம் மேம்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க.
உங்களுடைய வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் சேவிங்ஸில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்தி உங்களுடைய சேமிப்பு பணம் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. சிறந்த ஒரு நாள். மாணவர்களுக்கும் யோகமான ஒரு நாளுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பமான சூழல் எல்லாமே மறைந்துவிடும். குடும்ப வாழ்க்கையில அமைதி மற்றும் சந்தோஷம், ஒற்றுமை பெருகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு ஒரு பலமாக இன்னைக்கு அமையுதுங்க. மேலும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். அதனால உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. உங்களுக்கு சமுதாய பணிகள் மீதான ஒரு ஆர்வம் இன்னைக்கு ஏற்படும் போது, சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல மதிப்பு, செல்வாக்கு எல்லாமே உயரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, கல்வி சம்பந்தமாக மட்டுமல்ல உங்களுடைய தனிப்பட்ட சில பிரச்சனைகளுக்கும் இன்னைக்கு தெளிவான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு பிரச்சனைகளை நீங்கள் தீர்ப்பதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சகோதர சகோதரியுடைய ஆதரவு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆதரவு சிறப்பாக மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உதவிகள் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனாலும் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஏற்படுத்தலாங்க. ஏன்னா அளவுக்கு அதிகமான பயணங்கள் நீங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்க்கையில பணத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறது நீங்க புரிஞ்சுக்காம செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு வந்து பணத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறது புரியுங்க. அந்த மாதிரியான நிறைய பணம் இன்னைக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய சூழல் உருவாகிறதுனால நீங்கள் வந்து அந்த பணத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறத புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன லாபம் காரணமாக நீங்க நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை பெற்று நீங்கள் வந்து அதை வந்து சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. உங்களுடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக நீங்கள் எங்கே போனாலும் அந்த சூழலை வந்து கலகலப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே சிறந்த ஒரு நாள். சுற்றம் வந்து உங்கள் மூலமாக நல்ல அழகாக மாறுங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுகளை உங்களுடைய ஹார்ட் பீட் அதிகரிக்கக்கூடிய வகையில நல்ல ஒரு சர்ப்ரைஸான விஷயங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையில் நடக்குங்க. ரொம்ப நாளாக உங்கள் காதலரை மீட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ உங்கள் காதலரை சந்திப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுடைய இதய துடிப்பு அதிகரிக்கும். சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை இன்னைக்கு காத்திருக்கேன். உங்களுக்கான ரொமான்ஸ் உணர்வுகள் வெவ்வேறு வகையில் வந்து சேர்ந்தனால ஒரு செழிப்பான நாளாக, இன்பமான நாளாக அமையுங்க. ஒரு சாக்லேட் சாப்பிட்ட மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபார ரீதியாக நீங்கள் வந்து நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்கள் பொன்னான நேரத்தை வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கிறது அவசியம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கிளைமேட் காரணமாக நீங்கள் பெட்லேருந்து எந்திரிக்கிறதே வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அந்த அளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு சோர்வு இருக்குங்க. அதனால நீங்கள் வந்து தூக்கத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பில் இருந்தது அப்படின்னா பின்னாடி அதுக்காக நீங்கள் வருத்தப்படக்கூடிய சூழல் உருவாகும். அதனால தூக்கத்தை மேனேஜ் பண்ணுறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திருமண மாணவர்களுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை துணையை நேசிக்கிறீங்க அப்படின்ற ஒரு அன்புடைய அளவு இன்னைக்கு உங்களுக்கு புரியுங்க. நீங்கள் வந்து அவர்களுக்கு அதை புரிய வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அது உங்கள் செயல்பாடுகள் மூலமாகவும் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். உங்களது வாழ்க்கை துணை மேலே இருக்கக்கூடிய காதலை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கான நேரம் இதுங்க. அதற்காக சர்ப்ரைஸாக சில பிளான்களை கூட நீங்கள் உருவாக்கி கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை அமைய நல்ல ஒரு வழிகாட்டியாக அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது திருமணம் ஆகாத நண்பர்கள் கூட திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. திருமண தடை அகலக்கூடிய யோகம் இருக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக நீங்கள் வந்து திருமண சம்பந்தமான முயற்சிகள்லாம் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. திருமண தேதி கூட உங்களால் குறிக்க முடியும். அந்த மாதிரி நல்ல சூழல் உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பிளான் பண்ணபடி உங்கள் காரியங்கள் எல்லாமே சிறப்பாக முடிக்க முடியுங்க. அது என்ன பிளானாக இருக்கலாம். இன்னைக்கு திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக தான் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்கிறத மறந்துடாதீங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவு, ஒத்துழைப்பு எல்லாமே கிடைக்கும். அதுவும் தகுந்த நேரத்தில் கிடைக்குங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி நல்ல சூழல் இருக்குங்க. அதனால தைரியமாக செயல்படுவீங்க. ஒரு மனதில் ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு உருவாகும். அது உங்களுக்கு இன்னும் சிறப்பான வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கான சாவியாக மாறுங்க. எனவே சிறந்த ஒரு நாள். நீங்கள் முயற்சிக்கு தவறாதீங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு எப்படி ஸ்பெஷலான ஒரு நாளாக மாறும், என்ன கலர் யூஸ் பண்ணால் அது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டார்க் ரெட் கலரை நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கனிந்த இனிமையான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபார ரீதியாக நல்ல ஒரு தனலாபம் மிகுந்த நாளாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. எனவே தனலாபம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப அமைதி மிக்கதாக அமையுங்க. அதனால இல்லற வாழ்க்கையில நீங்க இன்றைய தினம் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல ஒற்றுமையை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள், நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் சுவாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு கெத்தான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. சமுதாய பணிகளில் செல்வாக்கு இன்னைக்கு உங்களுக்கு உயரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மாணவர்களுக்கு நல்ல மனத்தெளிவு உண்டாகும். கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே மறையக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு மற்ற உணர்வுகள் என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நாள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. வெற்றிகளும் வந்து சேரும். அற்புதமான மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல சகோதர சகோதரியுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால சந்தோஷம் அதன் மூலமாக உண்டுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இப்பொழுது உங்களால் இருந்து தீர்த்து கொள்ள முடியும். நல்ல தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு என்ன ஆதரவு வேண்டுமோ, என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான உதவிகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.